Kamal Haasan நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் டூ வெற்றி நடை போடுகிறது. லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் டூ வெற்றி நடை போடுகிறது. லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலக நாயகன்.
நம்முடன் கோகுல பிரியா இணைப்பில் உள்ளார். கோகுல பிரியா, இனி உங்களிடம்.
நன்றி கியாரா. தற்போது கிடைத்துள்ள அண்மை செய்தி ஒன்றை பார்க்கலாம். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் கைதான மூன்று பேரை காவலில் எடுத்து விசாரிக்க போலீசார் திட்டமிட்டுள்ளனர். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். புன்னை பாலு, அருள் மற்றும் திருமலை ஆகிய மூன்று பேரை காவலில் எடுத்து விசாரிக்க போலீசார் முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. வாக்குமூலம் பெறுவதற்கு கூடுதலாக மூன்று நாட்கள் காவலில் எடுத்து விசாரிக்க சென்னை காவல்துறை திட்டமிட்டுள்ளது. இது பற்றிய கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் சாமுவேல் எபினேசர் இணைகிறார். சாமுவேல், வணக்கம். இது குறித்த முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
பிரியா, ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் அதாவது பதினோரு பேர் கைது செய்யப்பட்டிருந்த நிலையில் ஒருவர் என்கவுண்டர், அதாவது திரு திருவங்கடம் என்பவர் என்கவுண்டர் செய்யப்பட்டார். இதைத் தொடர்ந்து பத்து பேருக்கு காவல்துறை கஸ்டடியானது ஐந்து நாள் வழங்கப்பட்டிருந்த நிலையில் நேற்றுடன் அவர்களுடைய கஸ்டடியானது நிறைவடைந்து மீண்டும் பூந்தமல்லியில் உள்ள கிளை சிறையில் அவர்கள் அடைக்கப்பட்டிருந்தனர். இந்த நிலையில் இந்த கொலைக்கு முக்கிய குற்றவாளியாக கருதப்படும் பொன்னை பாலு, அருள் மற்றும் திருமலை ஆகியோரிடம் இன்னும் மேலும் மூன்று நாட்கள் இந்த கொலை குறித்ததான விசாரணையானது மேற்கொள்ள வேண்டும் என்றும், அதற்காக காவல்துறையினர் இன்னும் மூன்று நாட்கள் இவர்கள் மூவரையும் காவல் எடுத்து விசாரிக்க அனுமதி கேட்டுள்ளதாகவும் தகவலானது வெளியிடப்பட்டுள்ளது. குறிப்பாக அவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ள அதாவது நீதிமன்ற காவல் வரும் பத்தொன்பதாம் தேதியுடன் நிறைவடையக்கூடிய நிலையில், அதாவது முன்னும் பத்தொன்பதாம் தேதி அவர்கள் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த உள்ளனர். அதுக்கு முன்பதாகவே இந்த கொலை குறித்ததான விசாரணையானது இன்னும் இந்த மூவரிடமும் ஒன்றும் கேட்டறிய வேண்டும். இந்த கொலையில் ஏதாவது பண பரிவர்த்தனைகளானது நடைபெற்றுள்ளதா, இந்த கொலைக்கு யார் மூளையாக செயல்பட்டார், இன்னும் இவர்கள் பின்னணியில் யார் யார் உள்ளனர், இவர்களுக்கு அதாவது இந்த கொலை செய்ய பயன்படுத்தப்பட்ட கத்தி மற்றும் ஆயுதங்கள் எங்கிருந்து வரப்பட்டது என்பதான முழு விவரங்களையும் இவர்களிடம் கேட்டறிய வேண்டும் என்றும், அதே போல ஆம்ஸ்ட்ராங் அவருடைய கொலை வழக்கில் முக்கிய குற்றவாளியாக கருதப்படுகின்ற பொன்னை பாலு, அருள் மற்றும் திருமலை ஆகியோர் தான் இந்த கொலைக்கு மூளையாக செயல்பட்டிருக்கிறார். ஆகவே என சரியாக பத்து நாளாக ஆம்ஸ்ட்ராங் அவர்களை நோட்டமிட்டு இந்த கொலையை அரங்கேற்றியவர்கள் இவர்கள் இவர்கள் தலைமையில் தான் மற்றவர்கள் அதாவது ஈடுபட்டிருக்கிறது தெரிய வந்திருக்கிறது. ஆகவே இந்த கொலை வழக்கில் யார் யார் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள், இந்த கொலை வழக்கில் யார் யாருக்கு எவ்வளவு பணங்களானது கைமா கைமாறப்பட்டிருக்கிறது என்ற முழு விவரங்களையும் காவல்துறை விசாரிக்க வேண்டும் என்று மேலும் மூன்று நாட்கள் காவலில் இந்த மூணு மூவரை எடுத்து விசாரிக்க காவல்துறை கோர உள்ளதாக தற்பொழுது தகவலானது வெளியாகியுள்ளது. பிரியா.
ஆம்ஸ்ட்ராங் கொலை போலீசார் காவலில் எடுத்து விசாரிக்க முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இது பற்றிய கூடுதல் தகவல்களுக்கு நன்றி சாமுவேல். இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் டூ.